Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டாக நெய் பிரியாணி சிக்கன் தொக்கு எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நெய் பிரியாணி செய்வோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். 1 கிலோ பாஸ்மதி ரைஸு, அப்புறம் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய் ஒரு அரை கப்பு, 4 பச்சை மிளகா, 2 வெங்காயம், முந்திரி, பட்டை, லவங்கம், கொத்தமல்லி, ஜாதிபத்திரி, நட்சத்திரம், அப்புறம் பிரிஞ்சி இலை, கொத்தமல்லி, புதினா. அரிசி ஊற வச்சுக்கலாம். நாங்கள் 3 சேர் எடுத்திருக்கோம். துணி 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 ஊற்றலாமா? 2 வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். 2 வாட்டி கழுவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இனிமேல் பிரியாணி செய்ய போகலாம். நெய் பிரியாணி மசாலா வறுத்துக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். சூடு ஏறணும்னு நெய் ஊற்றிக்கலாம். பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். புதினா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்கினோடனே தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். இது ஒரு 4-5 டம்ளர் ஊற்றுறோம். நான் எவ்வளோ அரிசி போட்டிருக்கேனோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசின்னா 2 டம்ளர் தண்ணி. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். கொதித்த உடனே அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு ஒரு வாட்டி கிளறிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். சிக்கன் தொக்குக்கு வெங்காயம் வெட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் வெட்டுறோம். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எல்லாம் பட்டை, லவங்கம், நட்சத்திர சம்பு இது எல்லாம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, தனி மிளகாத்தூள் ஒரு 2-3 ஸ்பூன் சின்னது, கரம் மசாலா, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தழையும் இதிலே சேர்த்துக்கலாம். சுடுது சுடுது, ஆவி அடிக்குது. மசாலாவை போட்டு 2 நிமிஷம் கொஞ்சம் கிண்டிட்டு நம்ம கிண்டி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 3 விசில் விட்டாச்சு. இந்த கேஸ் போனோடனே இறக்கிடலாம். சிக்கன் தொக்கு சூப்பராக வந்திருக்கு, நல்லா கெட்டியாக. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. சிக்கன் தொக்கு ரெடி. அவ்வளோதான், இதை இறக்கிடலாம். நெய் பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
சூப்பராக வந்திருக்கு. நல்ல உதிரி உதிரியாக. சூப்பராக இருக்கு மாமா. பாருங்க, அரிசி எதுவுமே உடையாம அழகாக வந்திருக்கு. சாதம் எடுத்துக்கலாம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? சிக்கன் தொக்கு எடுக்கிற பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நெய் சோறு சிக்கன் தொக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெய் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் தொக்கும் நல்லா இருக்குது. இதுமாரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.